Hello viewers, Baakiyalakshmi new promo. இந்த இடத்துல பாக்கியா வந்து இங்கே பாருங்க அத்தை, எனக்கு மனசு மாறாதுன்னுவாங்க. டக்குன்னு ஈஸ்வரி பாக்கியோடைய காலில் விழுருவாங்க. உடனே பாக்கியா அதை பார்த்துட்டு, அத்தை என்னத்தை பண்ணிட்டு இருக்கீங்க, எந்திரிங்கன்றாங்க. உன் காலில் கூட விழுறேன், என் பையன் இங்கேயும் இருக்க விடுன்றாங்க. அத்தை உங்களுக்கு நான் முக்கியமாக உங்கள் பையன் முக்கியமாக சொல்லுங்க அத்தை. நான் இந்த வீட்டில் இருக்கணும்னா உங்கள் பையனை இந்த வீட்டில் இருக்க வைங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிடுறாங்க. கேட்ட உடனே வந்து ஈஸ்வரி ரொம்ப கவலைப்படுறாங்க. பாக்கியா எனக்கு ரெண்டு பேரும் தான் முக்கியம் அத்தை. இல்லை அத்தை உங்கள் பையன் வீட்டில் இருந்தால் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், வீட்டை விட்டு போயிடுவேன்றாங்க. பாக்கியா என்ன பாக்கியா பேசிட்டு இருக்க? அத்தை இதுதான் என் முடிவு, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே இவருங்கிறத போய் ஆகணும் அத்தை அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பாக்கியா உட்காந்துக்கிறாங்க. இந்த இடத்துல கோபி எவ்வளவோ போயிட்டு அவங்களுடைய அம்மா கிட்ட போயிடுறோமா அப்படின்னாலுமே ஈஸ்வரி இல்லை, நான் பாக்கியா கிட்ட இன்னொரு டைம் கேட்டு பார்க்குறேன்ட்டு மறுபடியும் மறுபடியும் பாக்கியா கிட்ட கேட்க கேட்க பாக்கியாக்கு ஒரு கட்டத்தில் அத்தை நீங்கள் உங்கள் பையனை விருப்பம் இல்லை உங்களுக்கு, ஆனால் நீங்கள் அனுப்புறதுக்கு, ஆனால் நான் இந்த வீட்டை விட்டு போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா அத்தை? சரி அத்தை தாராளமாக நான் போகிறேன்றாங்க. பாக்கியா என்ன பேசிட்டு இருக்க? இல்லை அத்தை நான் அத்தனை டைம் சொல்லி மறுபடியும் மறுபடியும் நீங்கள் என்கிட்ட வந்து பேசுறதை பார்த்தா நான் வீட்டை விட்டு போகணும், உங்கள் பையன் இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக உங்கள் பையன் இந்த வீட்டில் இருக்கட்டும், நான் கிளம்புறேன் அத்தை அப்படின்றாங்க. கேட்ட உடனே ஈஸ்வரி ஷாக் ஆகுறாங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல ஈஸ்வரி என்ன பண்ண போகிறாங்க? கோபியை வீட்டை விட்டு அனுப்ப போகிறாங்களா இல்லை பாக்கியாவை வீட்டை விட்டு போக சொல்ல போகிறாங்களான்ட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய பிரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.